Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பத்தே நிமிஷத்தில் குடமிளகாயை வச்சு ஒரு கிரேவி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய நீ பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகாய் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். பாதி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் பாதி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கால் இஞ்சி சைஸுக்கு இஞ்சி, நாலு பல் பூண்டு, ஒரு தக்காளி. வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கணும். பாதி மீடியம் சைஸ், பாதி சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், நாலு பல் பூண்டு, கால் இஞ்சி சைஸுக்கு இஞ்சி, ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி போட்டு வதக்கியாச்சு. அதை ஆற விட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். அதே வாணலில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சமாக ஜீரகம், அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கடுகு, கால் ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை. கடுகும் ஜீரகம் பொரிஞ்சிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று அந்த வெங்காயம் வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினோடனே வெங்காயத்துக்கு தேவையான உப்பு, கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. ஒரு குடமிளகாய், மீடியம் சைஸ் குடமிளகாய், வெங்காயம் போட்டு உப்பு போட்டு குடமிளகாயம் போட்டு வதக்கணும். அதில் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கணும். மிக்ஸி ஜாரில் போட்டு அதை ஆறிடுச்சு. நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். நைஸாக அரைச்சாச்சு. ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், காஷ்மீரி சில்லி இருந்தால் போடலாம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன்.
புளிக்காத தயிர் ஐம்பது எம்எல். தயிர் புளிப்பே இல்லாமல் இருக்கணும். தக்காளி வெங்காயத்தோடு தயிர் ஊற்றி நல்லா மிக்சியில் அரைச்சாச்சு. அந்த பேஸ்ட்டை அந்த கிரேவியில் ஊற்றணும். கொஞ்சமாக அரை டம்ளர் அளவு மிக்சி ஜாரை கழுவி தண்ணியில் ஊற்றணும். நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும். அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கி கொதிச்சிருச்சு. நான் அரை ஸ்பூன் சர்க்கரை, ஒரு கைப்பிடி அளவு வறுத்த வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு வச்சுருக்கேன். அந்த வேர்க்கடலையை தூவணும். வறுத்த வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு அந்த பொடியை தூவணும். பொடியை தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நல்லா சூப்பரான குடமிளகா கிரேவி பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். சப்பாத்தி பூரியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.